பரலோகத்தில் சாட்சியிடுகிறவர் மூவர்: பிதா, வார்த்தை, பரிசுத்த ஆவியானவர். இவர்கள் மூவரும் ஒன்றாய் இருக்கிறார்கள். ஆமென். பிதாவாகிய தேவன் என்ன செய்கிறார்? நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தம்முடைய ஒரே பேரான குமாரனாம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமியிலே அனுப்பினார். யோவான் 3:16 அதை சொல்லுகிறது. குமாரனாகிய கிறிஸ்து, நம் அருமை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிதாவாகிய தேவன் அனுப்பினார். அனுப்பி என்ன செய்தார்? நம்மை அவரிடத்திலே ஒப்பு கொடுத்தார். யோவான் 6:37 சொல்லப்பட்டிருக்கிறது. அதைதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுவார், என் பிதா கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும். என் பிதா கொடுக்கிற யாவும். நமக்காக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இறங்கி வந்தார். பிதாவாகிய தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனாம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நமக்காக அனுப்பினார். அனுப்பி நம்மை அவரிடத்தில் ஒப்பு கொடுத்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில மனுஷகுமாரனாய் வாழ்ந்து மரித்து எடுத்துக் கொள்ளப்பட்டு பிதாவின் வலது பார்சத்தில் உட்கார்ந்திருக்கிறார். இப்பொழுதும் அவர் ராஜாதி ராஜாவாய், கர்த்தாதி கர்த்தராய், தேவாதி தேவனாய், பிதாவுக்கு சமமாய் அவர் உட்கார்ந்திருக்கிறார். அவருக்கு முன்பதாக முழங்கால் யாவும் முடங்கும், நாவு யாவும் அறிக்கை செய்யும். அவரே எல்லா கனத்துக்கும் மகிமைக்கும் துதிக்கும் ஸ்தோத்திரத்துக்கும் நாம காரணர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே, ஆமென், அவர் காட்டிக் கொடுக்கப்படுவதற்கு முன்பதாக, பாடுகளுக்கு உட்படுத்தப்படுவதற்கு முன்பதாக சீஷர்களிடத்திலே சொன்னார், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், நான் போகிறேன், நான் போய் அவரை அனுப்புவேன் என்று சொன்னார். யோவான் 16:7 நான் போய் அனுப்புவேன். நல்ல கவனமா கேளுங்க. பிதாவாகிய தேவன் குமாரனாகிய கிறிஸ்துவை அனுப்பி நம்மை ஒப்பு கொடுத்தார். குமாரனாகிய கிறிஸ்து மகிமை அடைந்து எடுத்துக்கொள்ளப்பட்டு பிதாவின் வலது பார்சத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறார். பிதாவை வேண்டிக் கொள்ளுகிறார். நமக்காக பரிசுத்த ஆவியானவர் அனுப்பப்படுகிறார். பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்கிறார்? பரிசுத்த ஆவியானவர் நம்மை அவருக்குரிய மணவாட்டியாக மாற்றி நேராக கிறிஸ்துவின் இடத்திலே ஒப்பு கொடுக்கிறார். கிறிஸ்து என்ன செய்கிறார்? நம்மை பிதாவின் இடத்திலே கொண்டு போய் சேர்க்கிறார். இதுதான் வேதம் நமக்கு காண்பித்து தருகிறது. பிதாவாகிய தேவன் நமக்காக குமாரனாகிய கிறிஸ்துவை அனுப்பினார். கிறிஸ்து நமக்காக பரிசுத்த ஆவியானவரை அனுப்பினார். பரிசுத்த ஆவியானவர் நம்மை சுத்திகரித்து மீட்டு கிறிஸ்துவின் இடத்திலே கொண்டு போய் கொடுக்கிறார். கிறிஸ்து நம்மை பிதாவின் வீட்டிலே கொண்டு போய் சேர்க்கிறார்.